ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து நகை சீட்டு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்ஸை அவங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நகை சீட்டில் நான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறது என்னன்னா ஷாப்பு. ஷாப்பில் அது வந்து என்ன கவர்மெண்ட் சர்டிஃபைடா அப்படின்னு பார்க்கணும். அஹ் அதுக்கப்புறம் வந்து அது அஹ், என்ன நேமில் இருக்குது, ப்ரைவேட் லிமிட்டடா? ஏன்னா ஒரு சில இது ஜென்ரலாக அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் இருக்காது. அதுக்கப்புறம் ஒரு டெவலப் பண்ணணும், நிறைய பேர் சீட்டு போட ஆரம்பிச்சோன்னே அது ப்ரைவேட் லிமிட்டடாக மாற்றுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க நார்ம்ஸும் மாற்றுவாங்க. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிக்கணும். அதுதான் வந்து ஏன் அப்படின்னா நமக்கு சேஃப்டி முக்கியம். ஸோ அது வந்து எவ்வளோ ட்ரஸ்டபிள் அப்படின்றது, ட்ரஸ்ட் அது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதை வந்து நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். செகண்ட் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா ஸ்கீம். ஸ்கீமில் வந்து ரெண்டு ஸ்கீம் இருக்குது எனக்கு தெரிஞ்சு, வீக்லி, மந்த்லி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஸ்கீம். ஸோ உங்களுக்கு எது ஓகேவா இருக்குது, எது ஃப்ளெக்சிபிளாக இருக்குது? நான் வீக்லியும் போட்டிருக்கேன், மந்த்லியும் போட்டிருக்கேன். எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிறது வீக்லி தான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஸோ நான் மேக்ஸிமம் வீக்லி, சின்ன அமௌண்ட்டாக இருந்தால் வீக்லி, பெரிய அமௌண்ட்டாக இருந்தால் மந்த்லி போடுவேன். ஸோ அது அப்புறம் வந்து த்ரீ, இது கரெக்டாக இல்லைன்னு தெரியல, நான் இந்த மாதிரி தான் போட்டுருக்கேன். ஸோ தேர்ட் வந்து என்ன அப்படின்னா வந்து உங்களுக்கு சார்ஜஸ். சார்ஜஸ் வந்து எந்த மாதிரி இருக்குது, லைக் மேக்கிங் சார்ஜ் இருக்குது, வேஸ்டேஜ் இருக்குது, கண்டிப்பாக ஜிஎஸ்டி. ஸோ ஜிஎஸ்டி, ஸோ இதெல்லாம் இருக்குது அப்படின்னு ஒர்க் பண்ணிக்கணும். எனக்கு தெரிஞ்ச இந்த மேக்கிங் சார்ஜ் வேஸ்டேஜ் இருக்கிற மாதிரி நீங்கள் ஸ்கீம் செலக்ட் பண்ணீங்கன்னா அது டோட்டலாக வேஸ்ட் அப்படி தான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் ஃபோர்த் என்ன அப்படின்னா வந்து what kind of seat kind. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா ரெண்டு கைண்ட் இருக்குது. ஒன்று மணியாக சேவ் பண்ணி நீங்கள் அந்த டைமில் எண்டட் அப் டைமில் எண்ட் ஆகும்போது அந்த டைமில் நீங்கள் கோல்டாக பர்ச்சேஸ் பண்ணுறது, யூல் have எல்லா சார்ஜஸும் இருக்கும் உங்களுக்கு. செகண்ட் வந்து நீங்கள் அன்னன்னைக்கு என்ன பே பண்ணுறீங்களோ அது கோல்டாகவே சேவ் ஆகுது. இது வந்து எனக்கு தெரிஞ்சு வெரி ரொம்ப ரொம்ப முக்கியமான பிளான். நீங்கள் சிட் போடுறீங்கன்னா கோல்டாக சேவ் பண்ணால் மட்டும் தான் நமக்கு லாபம். ஸோ இதுதான் வந்து பேசிக் இன்ஃபர்மேஷன். அண்ட் ஆல்சோ வந்து நம்ம எதுக்காக சிட் போடுறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து என்ன சொல்லுவேன் அப்படின்னா சின்ன அமௌண்ட்டாக சின்ன சின்னதாக நம்ம சேவ் பண்ணுறோம். செகண்ட் வந்து என்னன்னா சார்ஜஸ். சார்ஜஸ் வந்து இருக்காது. அதுக்காக தான் நான் வந்து ஜென்ரலாக சேவ் பண்ணுறேன். அப்புறம் வந்து என்ன அப்படின்னா நான் என்ன சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்றது தான். நான் வந்து என்னோட ஸ்கீம் வந்து நான் சாரி என்னோட ஸ்கீம் வந்து மெயினாக வந்து நான் வீக்லி தான் எடுத்தேன் ஒரு ஸ்கீம். இப்போ லாஸ்ட்டாக நான் போயிட்டு இருந்த முடிஞ்ச ஸ்கீமை சொல்கிறேன். நவம்பரில் ஆரம்பிச்சேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வீக்லி தான் ஆரம்பிச்சேன். ஸோ வீக்லி வந்து எவ்வளோ பே பண்ணுவேன்னா ஃபைவ் ஹண்ட்ரட். இது வந்து மேண்டேட்டரிலாம் இல்லை, மிஸ் ஆனால் மிஸ் ஆனது. ஸோ அது இருக்குது. So five hundred weekly pay பண்ணுவேன். ஸோ பார்த்தோன்னா மந்த்லி எனக்கு வரது டூ தௌசண்ட் வரும். ஸோ நான் வந்து எப்படி இது பண்ணிப்பேன்னா எவ்ரி சண்டே அந்த மாதிரி பிளான் பண்ணிப்பேன். சண்டே வந்து மார்னிங் பே பண்ணிப்பேன். கையில் என்ன அமௌண்ட் இருக்கோ பிடிச்சி பே பண்ணிப்பேன். ஸோ எனக்கு வந்து பார்த்தோன்னா twenty seven twenty one thousand five hundred சேர்ந்துச்சு. ஸோ இதுக்கு வந்து ம், இது வந்து அமௌண்ட். பட் நான் வந்து கோல்டாக சேவ் பண்ணேன். ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஆரம்பிச்சு டுவெண்ட்டி ஃபைவ்ல எனக்கு முடிஞ்சிச்சு. ஸோ நான் நவம்பரில் முடிஞ்சிச்சு. ஸோ எனக்கு வந்து அந்த டைமில் என்ன கிடைச்சதுன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் கிராம்ஸ் வந்து கோல்டாக சேவ் ஆச்சு. ஸோ எனக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருந்தது. அண்ட் ஆல்சோ நான் எதுக்காக கோல்ட் ஷீட் வந்து இது பண்ணுவேன் அப்படின்னா எங்கெல்லாம் வந்து ஃபங்க்ஷன் இருக்கும், என்ன நம்ம ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது அப்படின்னா அதுக்கான ஒரு வழி தான் வந்து கோல்ட் ஷீட். நிஜமாவே உங்களுக்கு நீங்கள் ப்ரையராக தெரிஞ்சிச்சுன்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு முன்னாடியே நீங்கள் சேவ் பண்ணிருங்க. இல்லைனா இயர்லி இயர்லி பிளான் பண்ணுங்க. இயர்லி இயர்லி ஒரு வீக்லி சீட்டு பிளான் பண்ணுங்க. ரெண்டு கிராம் சேர்ந்ததுனாலும் அந்த டைமில் நமக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வரும். நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு செய்ய முடியல, இன்னொரு ஃபங்க்ஷனுக்கு அந்த சிட்டை எடுத்து நம்ம செஞ்சிடலாம். ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனுங்க. உங்களுக்கு கன்ஃபார்மாக இப்போ உங்க யாருக்காவது ரிலேட்டிவ்க்கு ஒரு குழந்தை பிறக்கும், கண்டிப்பாக அதுக்கு ஒரு அரை கிராம் போடணும்னா இந்த டூ கிராம்ஸ் சேவ் ஆகுது இல்லைங்களா, அதில் நான் அரை கிராம்ல கூட எடுத்துக்கலாம். இது ஸ்ப்ளிட் அப் பண்ணியும் நம்ம எடுத்துக்கலாம். அது ஒரு பெஸ்ட் திங். அதுதான் வந்து சிட்டில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஓகேவா ஃபீல் ஆனது. உம் இது இது மட்டும் நல்ல சேவிங் கிடையாது, எல்லாமாவே பண்ணலாம். நீங்கள் எஸ்ஐபியாக போடலாம், அஹ் நீங்கள் ஸ்டாக் வாங்கி வைக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்சு கோல்டுக்கு ஃபேமிலியில் இன்னும் வேல்யூ அண்ட் இது இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் வந்து கோல்டாக சேவ் பண்ணணும்னா இது வந்து ஒரு பெஸ்ட் பிளான். இது வந்து என்னோட ஸ்கீம் பற்றின இன்ஃபர்மேஷன். ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. டாடா, பபாய்.